Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PO ரெகுலேஷன்ஸில் உள்ள important changes, PO regulation PO guide part 1. இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயில் ப்ராடக்ட்டு, அப்புறம் மணி ரெமிட்டன்சஸில், அதுக்கப்புறமா ப்ரீமியம் ப்ராடக்ட்டில் உள்ள சேஞ்சஸ்லாம் பார்த்துருந்தோம், இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து PO guide part 1ல் உள்ள சில ரூலிங்ஸில் வந்து இந்த PO ரெகுலேஷன்ஸ்லாம் உள்ள சேஞ்சஸ் இருக்குது. அதை என்னென்னு பார்க்க போகிறோம். முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிஸ்னஸ் ஹவர்ஸ் சேஞ்சஸ். பிஸ்னஸ் நமக்கு பிஸ்னஸ் ஹவர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, PO guide part 1ல், PO guide part 1 தான் இருக்கு. PO guide part 1ல் ரூல் நம்பர் 5 இல்லை செக்ஷன் 5 இருக்குது பார்த்தீங்களா, அதில் நமக்கு சொல்லியிருப்பாங்க. எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, என்கொயரி வந்து ஃபுல் டே, ஒரு ஆஃபீஸ் 8 மணி நேரம்னா 8 மணி நேரமும் அவங்க வந்து என்கொயரி அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் கவுண்டர், இந்த மெயில் ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா, மெயில் சம்பந்தமான கவுண்டர் வந்து நார்மலாக எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 6 to 7 hours இருக்கணும். அப்புறம் சாட்டர்டே பார்த்தீங்கன்னா 5 ஹவர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நார்மலாக 6 to 7 hours இருக்கணும், சாட்டர்டேல 5 ஹவர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் savings bank counter, savings bank, அப்புறம் அந்த money order counter, IPO sale பண்ணுறது, இந்த மாதிரி மணி வேல்யூ உள்ளது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து 5 ஹவர்ஸ் இருக்கணும், சாட்டர்டேல 3 ஹவர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எதுலன்னா பழைய இது நான் சொல்லிட்டு இருக்கிறது பழசு PO guide part 1 படி. இப்போ இந்த புது பிசினஸ் ஹவர்ஸ் PO regulation படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த என்கொயரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எப்பவும் போல அதே மாதிரியே 8 ஹவர்ஸ் தான். என்கொயரி ஏதாவது ரெஃபரன்ஸ் கேட்டு வராங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குன்னு வச்சிங்களா, இது வந்து எப்பவும் போல 8 ஹவர்ஸ் பண்ணணும், 8 ஹவர்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா இந்த மெயில் சம்பந்தமான கவுண்டர், மெயில் சம்பந்தமான கவுண்டர்னா ஒன்றும் இல்லை, மெயில்ஸ் கவுண்டருங்கிறது எதை சொல்றாங்கன்னா, ஆர்எல் புக் பண்ணுறது, ஸ்பீட் போஸ்ட் புக் பண்ணுறது, பார்சல் புக் பண்ணுறது, அந்த மாதிரி மெயில்ஸ் கவுண்டரு, அப்புறம் எஸ்பி கவுண்டரு, அப்புறம் இந்த மாதிரி மணி ஆர்டரு, எம்ஓ, ஐபோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் இருக்கணும். அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான். என்கொயரி ரெஃபரன்ஸ் மட்டும் தான் 8 மணி நேரம், மீதி எல்லாமே 6 மணி நேரம் இருக்கணும். இதில் வந்து நம்ம பழைய இது மாதிரி இந்த சாட்டர்டே தனியாக, ஒர்க்கிங் டே தனி, வீக் டேஸ் தனியாக அப்படிலாம் கிடையாது. எல்லா டேஸுமே நமக்கு இப்போ வீக் டேஸ் தான் சொல்கிறாங்க, சாட்டர்டேன்னு பிரிக்கவே இல்லை. So all the 6 டேஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் எப்படி இருக்கணும்னா, ரெஃபரன்ஸ் என்கொயரியாக இருந்தால் 8 மணி நேரம், மெயில்ஸு கவுண்டரு, அப்புறம் மெயில்ஸ் கவுண்டரு, எஸ்பி கவுண்டரு, இந்த எம்ஓ, ஐபிஓ இது சம்மந்தம் உள்ளதும் 6 ஹவர்ஸ் இருக்கணும். ஓகேவா? அதுதான் இந்த PO regulation 2024 அப்படி சொல்றாங்க. இது வந்து எங்க இருக்கு PO ரெகுலேஷன்ல எத்தனாவது ரெகுலேஷன்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் PO ரெகுலேஷன்ல ரூல் நம்பர் 3 இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து இந்த இதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த இம்பார்ட்டன்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷன்.
அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷன் பார்க்குறோம். ரீடைரக்ஷன் என்ன செக்ஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா 55. 55. இந்த 55ல என்ன சொல்றாங்க, முன்னாடி வந்து நமக்கு வந்து ரீடைரக்ஷனுக்கு வந்து ஃபீஸே கிடையாது. எதுக்கு கிடையாது? ஆர்எலுக்கு ஒரே ஒன்று மட்டும் தான், எதுக்குமே ரீடைரக்ஷன் ஃபீஸ் கிடையாது. பார்சலுக்கு மட்டும் ரீடைரக்ஷன் ஃபீஸ் உண்டு. எவ்வளவு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% of the postage, 50% of the postage அது மட்டும்தான் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்சலுக்கான ரீடைரக்ஷன் ஃபீ. மற்ற ஆர்எல்ஓ ஸ்பீட் போஸ்ட் ரீடைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அது அட்ரஸ் டெலிவரிங்கிறனால. அது மாதிரி இந்த ஆர்எல்ஓ மற்ற ஆர்டிகல் விபிஎல் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி எதுக்குமே பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷன் ஃபீயே கிடையாது. நோ ரீடைரக்ஷன் ஃபீ பழைய இதுபடி. இப்போ இந்த புது ரெகுலேஷன் படி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷனுக்கு 6 ரூபாய், ஒரு ஆர்டிகலுக்கு 6 ரூபாய் சொல்றாங்க. அது வந்து ஆர்எலா ஸ்பீட் அப்படின்னு சொல்லாது, ஒரு ஆர்டிகல் காமனா ஐட்டம் தான் சொல்ல வராங்க. ஈவன் அது வந்து அன்ரிஜிஸ்டருக்கு பொருந்தமா பொருந்தாதான்னு சொல்லவே இல்லை. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் அது மாதிரி ரெண்டு சொல்றாங்க, டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா ரீடைரக்ஷன் ஃபீ உண்டுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்களே ஏபிடி 2.0 பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா ரீடைரக்ட் பண்ணா 6 ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. ஈவன் அதுல வந்து கொஞ்சம் தப்பா வருது. என்னன்னா வித்தின் the ஆஃபீஸ்க்குள்ள இருந்தாலே ஒரு பிஓல இருந்து இன்னொரு ஒரே எஸ்ஓகேல இன்னொரு பிஓக்கு சேஞ்ச் பண்ணாலும் 6 ரூபா வருது. ஆனா அது வந்து இந்த ரூல் படி தவறு தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ரீடைரக்ஷன் யார் அவைல் பண்ணலாம்னா முதல் சென்டர் அவைல் பண்ணணும். சென்டர் ஆர் அட்ரஸி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க அவைல் பண்ணா மட்டும்தான் இந்த 6 ரூபா ஃபீஸ். நம்ம தவறுதலா அனுப்பி இது பண்ணா அதுக்கு 6 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லலை. ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வித்தின் the அட்ரஸ்க்குள்ள, அதாவது delivery area of the same post ஆஃபீஸா இருந்தா, delivery area of the same post office, delivery area of the same post ஆஃபீஸா இருந்தது அப்படின்னா அப்பவும் பாத்தீங்கன்னா இந்த ரீடைரக்ஷன் ஃபீ கிடையாது. ரெண்டு கண்டு சொல்லலாம். சென்டர் அட்ரஸ் வந்து அவைல் பண்ணணும். நான் அந்த மாதிரி இந்த ஆர்டிகல் அனுப்பியிருந்தேன், எனக்கு இந்த அட்ரஸ்க்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அட்ரஸ் நான் இங்க இருக்கேன், எனக்கு இங்க மாத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னாதான் ரீடைரக்ஷன் ஃபீ அப்ளிகபிள். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா delivery area of the same post ஆஃபீஸா இருந்தா அதுக்கு வந்து ரீடைரக்ஷன் ஃபீ கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்ஓகேல ஒரு ரெண்டு பிஓ இருக்கு, ஒரு பிஓ வந்து இன்னொரு பிஓக்கு பண்ணா ரீடைரக்ஷன் ஃபீ வரக்கூடாது, ஏன்னா சேம் போஸ்ட் ஆஃபீஸ் தான் அது எல்லாமே. ஆனா இங்க வந்து ஏபிடி 2.0 வருது. ஸோ அது ஃபர்தரா கிளாரிஃபை பண்ணி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் வந்து rule number regulation 55, post office regulation 55ல இந்த ரீடைரக்ஷனுக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க. அது வந்து ஆர்எல் ஸ்பீடு எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்றாங்க. 6 ரூபாய் இதுக்கு வந்து சொல்றாங்க. 6 ரூபாய். I mean RL speed mention பண்ணல. Any item, any accountable item, டொமஸ்டிக்கா இருந்தாலும் சரி இன்டர்நேஷனலா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து ஒரு ரீடைரக்ஷனுக்கு 6 ரூபாய் ஃபீஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ். அடுத்தது மூணாவது சேஞ்சஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்எல்ஓல வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆர்எல்ஓன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன் லெட்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் ஆர்எல்ஓ. ஆர்எல்ஓட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வர்ற தபால் வந்து நம்ம ரெஃப்யூஸ் பண்றாங்க அட்ரஸி, அப்போ நம்ம சென்டருக்கு அனுப்புவோம். இப்போ சென்டரும் ரெஃப்யூஸ் பண்றாங்க அப்படின்னா நம்ம அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்எல்ஓக்கு அனுப்புவோம்.
இந்த ரிட்டர்ன் லெட்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவோம். RLO அப்படின்னா ரிட்டர்ன்டு லெட்டர் ஆஃபீஸ். இது ஒரு பரீட்சையில கேட்டிருக்காங்க. ED வரும்னு ரிட்டர்ன் லெட்டர் ஆஃபீஸில் ரிட்டர்ன்டு லெட்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரிட்டர்ன் லெட்டர் ஆஃபீஸோட பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஆர்டிகலை வந்து அட்ரஸையும் ரெஃப்யூஸ் பண்றாரு, சென்டர் வாங்க மாட்டேங்காரு, நம்ம அதை டெலிவரி பண்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம இந்த ஆர்எல்ஓக்கு அனுப்புவோம். அவங்க அந்த ஆர்டிகல் டெபாசிட்ல வச்சு டிஸ்போஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த புது ரெகுலேஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்தா அன்அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்ததுன்னா அதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் 15 நாள் தான். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு வருஷம் 18 மாசம் அப்படிலாம் நிறைய இருந்தது. அதை வந்து ஆர்டிகலை பொறுத்து மாறிச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அன்அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்தது அப்படின்னா 15 நாள் தான் வந்து டெபாசிட் வச்சிருப்பாங்க, அப்புறம் அவங்க அதை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இதே அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்ததுன்னா 30 நாள், அவ்வளவுதான், 30 டேஸ். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரெகுலேஷன்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ். என்ன அப்படின்னா, ரிட்டர்ன் லெட்டர் ஆஃபீஸ் வந்து முன்னாடி வந்து நிறைய அதை வச்சிருப்பாங்க, ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் வச்சிருப்பாங்க அக்கௌண்டபிள் ஆர்டிகல் அன்அக்கௌண்டபிள் ஆர்டிகலா. இப்போ என்ன பண்றாங்கன்னா அதையும் இந்த ரெகுலேஷன்ஸ்ல குறைச்சிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தேவையில்லாத ப்ரிசர்வேஷன் பீரியட் தானே, அதை வச்சு நம்ம ஒன்றுக்கும் பெருசா ப்ரோஜனம் இருக்க போறது இல்லை. அதனால அதை குறைச்சி என்ன பண்றாங்க, அன்அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்தா அதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் அட் RLO வந்து 15 டேஸ், அக்கௌண்டபிள் ஆர்டிகலா இருந்தா அதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் வந்து 30 டேஸ் அட் எங்கன்னா RLO. ஓகேவா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ். இந்த RLO changes வந்து என்ன ரூல் நம்பர்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் 67. இது பரீட்சையில கேட்பாங்கன்னு தெரியல. சரி, நம்ம கொஞ்சம் முக்கியமான கரெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்ப்போம். ஸோ அதுக்கு நீங்க நான் சொல்றேன், வாய்ப்பு இருந்தா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Then next என்னன்னு பாத்தீங்கன்னா 96 வந்து பார்சல். 96ல பார்சல்ல ஒரு ரெகுலேஷன் சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ரெகுலேஷன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலா பார்சலுக்கு மேக்ஸிமம் வெயிட் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னைக்கே பார்த்தோம். முன்னாடி வந்து இந்த அன்ரிஜிஸ்டர் பார்சல், ரிஜிஸ்டர் பார்சல்லாம் நான் முதல் கிளாஸ்லேயே சொன்னேன். அன்ரிஜிஸ்டர் பார்சலு தென் ரிஜிஸ்டர் பார்சல் அப்படின்லாம் இருந்து பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிடையாது, ஒரே ஒரு பார்சல் தான். இப்போ இந்தியா போஸ்ட் பார்சல் இப்போ இருக்கிறது வந்து ஒரே பார்சல் இந்தியா போஸ்ட் பார்சல் தான் சொல்லியிருக்கோம். இது வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், டேரிஃப்லாம் பார்த்தோம். பட் இதோட மேக்ஸிமம் வெயிட் பார்க்கல. இந்த புது ரெகுலேஷன் படி இதோட மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35 kg. Maximum wait வந்து 35 kg. பழைய இது எவ்வளோன்னா 20 kg தான் இருந்தது. முன்னாடி வந்து மேக்ஸிமம் பார்சல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 20 kg இருந்தது. இப்போ இந்த புது ரெகுலேஷன் படி ஏன் இந்த 35 kg கொண்டு வராங்கன்னா, ஸ்பீட் போஸ்டோட மேக்ஸிமம் வெயிட் 35 kg உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால அது ஸ்பீட் போஸ்ட் இப்போ எல்லாமே ஒன்று போல போறதுனால அதுக்கு இருக்க அதே வெயிட்டே என்ன கொண்டு வராங்க. ஸ்பீட் போஸ்ட் பார்சல் 35 kg இருக்கிறதுனால அதையே என்ன பண்றாங்க, நார்மல் பார்சலுக்கு. இது ஒரு முக்கியமான சேஞ்சஸ் வந்து முன்னாடி 20 kg இருந்தது, இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35 kg. ஓகேவா? இது ஒரு முக்கியமான சேஞ்சஸ். அப்புறமா பார்த்தீங்கன்னா 151 போஸ்ட் ஆஃபீஸ் ரெகுலேஷன்ல 151 நம்பர் ரூல் என்ன சொல்றாங்கன்னா, மணி ஆர்டருக்கு ஒரு சின்ன சேஞ்ச் சொல்றாங்க.
Money order redirection. Money order ரீடைரக்ஷன்ல வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், முன்னாடி மணி ஆர்டர் ரீடைரக்ஷன் ஃபீஸ் கிடையாது. இப்போ இந்த புது ரெகுலேஷனும் ஃபீஸே கிடையாது. மணி ஆர்டர் ரீடைரக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் முன்னாடி வந்து நமக்கு மணி ஆர்டர்ல வந்து ஒரு சின்ன இது சொன்னாங்க. என்னன்னா மணி ஆர்டர்ல பேயி நேம் மாத்திக்கலாம். நம்ம மணி ஆர்டர்ல பேயி நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேயி நேம் சேஞ்ச் பண்ணதுக்கு என்ன ஃபீஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் கமிஷன் பே பண்ணணும். அந்த மணி ஆர்டரோட என்ன கமிஷன், என்ன அந்த கமிஷன் கொடுத்து புக் பண்ணாங்களோ, இப்போ 100 ரூபான்னா 5 ரூபா கொடுத்து புக் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த 100 ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணணும், திரும்ப அந்த 5 ரூபா வந்து திரும்ப செகண்ட் கமிஷன் பே பண்ணாங்க நம்ம பேயி நேமை மாற்றிக்கலாம். இது வந்து பழைய இதுல இருந்தது. ஸோ இந்த புது ரெகுலேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேயி நேமெல்லாம் மாற்றவே முடியாது. ஒன்ஸ் ஒருத்தர் மணி ஆர்டர் ரெஃப்யூஸ் பண்றாரா அது திரும்பி தான் வரணும். அந்த அந்த பேய் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது ரிட்டர்ன் டு சென்டர் தான் வரும். மற்றபடி பேயி நேம் சேஞ்சுக்கு பேயி நேம் சேஞ்ச் பண்ணவே முடியாது. Payee name change not permitted, அவ்வளோதான். Not permitted as per regulation 2024. முன்னாடி வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம், பேயி நேமை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து செகண்ட் கமிஷன் பே பண்ணணும்னு இருந்தது. இப்போ வந்து அப்படி கிடையாது, பேயி நேமை சேஞ்சே பண்ண முடியாது. ஓகேவா? அது வந்து அவ்வளோதான். அந்த அனுப்புகிறோம், பேய் இல்லையா ரிட்டர்ன் டு சென்டர் வந்துடும், இல்லை பேய் ரெஃப்யூஸ் பண்ணுறாங்கன்னா திரும்பி வந்துடும். ஓகேவா? அதான் இதில் பண்ணுறாங்க. தென் அடுத்ததான் 172. 172 என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா NAF அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. NAFனா ஒன்றும் இல்லை, நேஷனல் அக்கௌண்டிங் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நேஷனல் அக்கௌண்டிங் ஃபெசிலிட்டினா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சர்க்கிள்ல வந்து ஒரு NAF முதல் மீனிங் எழுதிப்போம். National account facility, national account facility இல்லை BNPL மாதிரி இது வந்து ஒரு மெத்தட், அவ்வளோதான். BNPL மாதிரி இதுவும் ஒரு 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 ஃபெசிலிட்டி, நேஷனல் அக்கௌண்ட் ஃபெசிலிட்டி. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து மோர் தென் ஒன் சர்க்கிள் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் டிரான்சாக்ஷன் பண்றாருன்னா அவர் வச்சுக்கலாம், போஸ்ட் பண்ற ஆர்டிகல் அப்படின்னா. இப்போ BNPL வந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தான் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம், அது வந்து BNPL பண்ணிக்கலாம். NAF எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, posting articles more than one circle, posting articles more than one circle இருந்தார் அப்படின்னா அவர் இந்த NAF facility use பண்ணிக்கலாம், நேஷனல் அக்கௌண்ட் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, அவர் ஒரு சர்க்கிள் பணம் கட்டினாலே போதும். அந்த பணத்தை வச்சு இல்லை அதுல இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிரெடிட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு இன்னொரு சர்க்கிளையும் posting articles more than one circle இன்னொரு சர்க்கிளையும் போய் அனுப்பிக்கலாம், அவ்வளவுதான். அதான் வந்து நேஷனல்னா த்ரூ இந்தியா ஏதாவது ஒரு சர்க்கிள் போய் இன்னொரு சர்க்கிளையும் போய் அவர் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஆர்டிகல் அனுப்பிக்கலாம். அதுக்கு பேர் தான் நேஷனல் அக்கௌண்ட் ஃபெசிலிட்டி. முன்னாடி அப்படி கிடையாது, அந்தந்த சர்க்கிளுக்கு தனி அக்கௌண்டிங் ஃபெசிலிட்டி உண்டு. ஒருத்தர் இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, அவரே கேரளா வச்சிருக்காங்க, அங்க தனியா ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி இங்க தனியா ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி. இப்போ அப்படி இல்லாம ஒரே இதுல என்ன பண்ணிக்கலாம், அவரு ரெண்டையுமே செஞ்சுக்கலாம். அதான் நேஷனல் அக்கௌண்ட் ஃபெசிலிட்டின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ரெகுலேஷன் இதுல. ஓகேவா? Then last one என்னன்னு பாத்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் கார்டு.
அக்னாலஜ்மெண்ட் கார்டு பார்த்தீங்களா, அதோட ஃபீஸ் வந்து இப்போ எவ்வளோன்னா 10 ரூபா, அவ்வளோதான். இது வந்து அவங்க ஆர்எலுக்கு ஸ்பீடுக்குன்னு தனியாலாம் சொல்லவே இல்லை. ரிசிப்ட் ஆஃப் அக்னாலஜ்மெண்ட் ஒரு அக்கௌண்டபிள் ஐட்டத்துக்கு வேணும் அப்படின்னா அதோட இது 10 ரூபா. நீங்கள் இப்போ ஏபிடி 2.1 செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட்டுக்கு 10 ரூபா தான் வருது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரெகுலேஷன். நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்னா அந்த பிசினஸ் ஹவர்ஸ் மாற்றிருக்காங்க. என்கொயரி ரெஃபரன்ஸ் வந்து ஃபுல்லாக 8 ஹவர்ஸ், மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் பண்ணணும், இன்க்ளூடிங் சாட்டர்டேவும் அதை சேர்த்து தான் பண்ணணும். அப்புறம் ரீடைரக்ஷனுக்கு 6 ரூபா ஃபீ வச்சிருக்காங்க. அது வந்து அக்கௌண்டபிள் ஐட்டம் எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சிருக்காங்க. அப்புறம் ஆர்எல் போல அதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் அன்அக்கௌண்டபிள் இதாக இருந்தால் 15 நாள், அக்கௌண்டபிளாக இருந்தால் 30 நாள். அப்புறம் பார்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மேக்ஸிமம் வெயிட் வந்து 35 kg. அப்புறம் பேஇ நேம் வந்து கிடையாது. முன்னாடி வந்து பேஇ நேம் அல்டர் பண்ணலாம் மணி ஆர்டர்ல, இப்போ அது பண்ண முடியாது. அப்புறம் நேஷனல் அக்கௌண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. தென் லாஸ்ட்டாக அக்னாலஜ்மெண்ட் கார்டுக்கு இப்போ 10 ரூபா. முன்னாடி வந்து 3 ரூபா இருந்தது. பிஓடி ப்ரூஃப் ஆஃப் டெலிவரின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு 10 ரூபா இருந்தது ஸ்பீட் போஸ்ட்டுக்கு. இப்போ ரெண்டுக்குமே சேர்த்தே 10 ரூபா தான் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து important changes PO regulation 2024 in PO guide part 1. இதெல்லாம் கோத்ரூ பண்ணிக்கிங்க. ஏன்னா எக்ஸாம் இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியதுனால கேட்க வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல magazine post and Gian post அப்படின்னு ரெண்டு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். தென் அதுக்கப்புறமா நம்ம சேவிங்ஸ் பேங்க் மற்ற டாபிக் கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணலாம். ஸோ அனைவரும் Anjalvaathi சேனல் தொடர்ந்து இணைந்தீர்கள். அனைவருக்கும் நன்றி.